பொருள் கொண்டு வாழ்ந்த நேரம் கூடி வந்த சொந்தம் கோடி, வழியிழந்து வாழ்ந்த நேரம் ஓடிவிட்ட உறவும் கோடி. நண்பனாய் நீ இருந்து கரம் சேர்த்து பலம் தந்தாய், தாயாக நீயும் வந்து நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாய். நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா உன்னை நான் மறவேன், என்றும் உந்தன் அன்பில் வாழ்வேன்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உயிர்த்த இயேசுவின் சாட்சிகளாய் மாறுவோம். இயேசுவின் உயிர்ப்பு நிகழ்வுக்கு பல சான்றுகள் இருந்தாலும் இயேசுவோடு 3 ஆண்டுகள் வாழ்ந்த சீடர்கள்தான் மிகப்பெரிய சாட்சிகள். இயேசு அவர்களோடு இருந்தபோது வாழ்ந்த வாழ்க்கைக்கும் உயிர்த்த இயேசுவை கண்ட பிறகு அவர்கள் வாழ்ந்த வாழ்விற்கும் இடையேயான வேறுபாடு மிகப்பெரியது. இயேசுவோடு வாழ்ந்தபோது தங்களுக்குள் யார் பெரியவர் என்று சண்டையிட்டுக் கொண்டனர். கடலில் பயணம் செய்த போது சீறியெழுகிற அலைகளை பார்த்து கூச்சல் போட்டு மரண பயத்தில் கத்தினர். தீய ஆவிகளை ஓட்டுவதற்கு இயேசுவால் வல்லமை கொடுக்கப்பட்டிருந்தும் விசுவாசமின்மையால் அந்த ஆற்றலை பயன்படுத்த திறனற்றிருந்தனர். இயேசுவுக்கு ஆபத்து என்று வந்தபோது அவரை விட்டு ஓடினர். இயேசு இறந்த பிறகு அறைகளில் தங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ள பதுங்கியிருந்தனர். இந்த அளவுக்கு பயந்த கோழைத்தனமான வாழ்வு வாழ்ந்த சீடர்களின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வந்தது என்றால் அதற்கு காரணம் இயேசுவின் உயிர்ப்புத்தான் என்பதை ஆணித்தரமாக நம்மால் கூற முடியும். இன்றைய நற்செய்தியிலே சீடர்களின் வாழ்வு மாற்றம் பெற காரணமான உயிர்த்த இயேசுவின் காட்சியை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இந்த உயிர்ப்பு அனுபவம்தான் சீடர்களின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சாவை பார்த்து நடுங்கிக் கொண்டிருந்த அவர்களுக்கு வாழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. இயேசுவோடு அவர்கள் தங்கியிருந்த போது கற்றுக்கொண்ட பாடங்கள் இப்போது அவர்களுக்கு அனுபவமாக மாறியது.
ஆண்டவரின் வார்த்தை அவர்களின் உள்ளத்தை ஊடுருவியிருந்தது. அவர்களின் வாழ்வு மாற்றம் பெற்றது. தங்களின் உயிரை பெரிதாக மதித்துக் கொண்டிருந்த அவர்களுக்கு மற்றவர்களின் ஆன்மாவை மீட்கும் பொறுப்பின் முக்கியத்துவம் உணர்த்தப்பட்டது. இயேசுவுக்காக எதையும் இழப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மாற்றத்தை இந்த உயிர்ப்பு அனுபவம் அவர்களுக்கு கொடுத்தது. இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர் என்ற இயேசுவின் வார்த்தைகளை தங்களுடைய இதயத்திலே தாங்கி மற்றவர்களின் மீட்புக்கு காரணமாக மாறினர். நாங்களும் திருத்தூதர்களைப் போல இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு சான்று பகர இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தேவை என்று தேடும் நேரம் மறைந்திடும் மனிதம் யாவும், வள்ளலாய் நீ இருந்து வரம் தந்து வாழ வைத்தாய். சொல்லிட வார்த்தையெல்லாம் உறவென்று நீயுமானாய். நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா, உன்னை நான் மறவேன்.